நியூ இயருக்கு முன்னாடி நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க கொடுத்து வச்சவங்க ஏன்னா இப்ப வரக்கூடிய புது வருஷம் உங்க வாழ்க்கையிலேயே ஒரு பெஸ்ட் அது என்ன விஷயம் அப்படிங்கறத மறக்காம பண்ணி வச்சுக்கோங்க ஒவ்வொரு புது வருஷம் ஆரம்பிக்கும் போது நம்ம செஞ்ச பாவங்கள் தப்புகள் இதெல்லாத்தையும் மன்னிச்சு நம்ம வாழ்க்கையை புதுசா ஆரம்பிக்கிறதுக்கு நமக்கு கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுப்பாரு இந்த புது வருஷம் தான் முடிவுகளை எடுக்கிறதுக்கான சரியான நேரம் உங்களுக்கு சாமி மேல நம்பிக்கை இருந்தா மட்டும் இதை செய்யுங்க வேண்டுதலை கண்டிப்பாக கடவுள் நிறைவேத்துவார் ஜனவரி ஒன்றாம் தேதி காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஓம் சர்வேஸ்வராய நமக அப்படின்னு பதினோரு தடவை அப்படி இல்லாட்டி இருபத்தி ஒரு வட்டி சொல்லணும் இதுக்கு அர்த்தம் என்னன்னா ஈஸ்வரா என்ன நான் உனக்கு அர்ப்பணிக்கிறேன் இனிமேல் என் வாழ்க்கையில் எனக்கு நல்லதை மட்டுமே கொடு என் கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நீக்கிடு அப்படின்னு கேட்கறது இதை புது வருஷத்தோட முதல் நாள் மட்டும் செய்யுங்க கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் லைஃப்லேயே பெஸ்ட் வருஷமாக இருக்கும் காய்ஸ் அது மட்டும் இல்லை இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சில ராசிக்காரங்களுக்கு யோகமான வருஷமாக இருக்க போகுது உங்கள் ராசி என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல